ஹாய் ஹலோ வணக்கம் நான் உங்கள் சலிம் குரு என்னை பெற்ற அன்னைக்கும் என்னை சுமக்கின்ற தாய் தமிழ் முக்கும் கூடான நன்றிகளுடன் இந்த நேரலை சமர்ப்பணம் செய்கின்றேன் இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தான் அவர் மேடையில் பேசியிருக்காரு எவ்வளோ ஒருத்தவன் வழியில் வந்து ஒரு சீட்டை கொடுத்தான் அது பார்த்தீங்கன்னா மாநாடு சீட்டாக இருக்குது அப்படின்ற தோரை நிலையில் வந்து பேசியிருக்கார் அவருக்கு அரசியல் நாகரிகம் இவ்வளவுதான் அப்படி என்ற புரிதல் இந்த மக்களுக்கு தெரிய வேண்டும் அவ்வளவுதான் புரியுதுங்களா எவனோ ஒருவன் வந்து தரவில்லை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சிறுபான்மை மாநில பிரிவு தலைவர் அவர்கள் வழங்கிய அந்த சீட்டு சீட்டு என்பதை விட அவருக்கு சொல்கிறாரு இந்த மாதிரி மாநாடு நடக்குதுங்க முடிஞ்சால் கலந்துக்குங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு சரிங்களா ஆனால் அண்ணா வந்து அது மேடையில் எப்படி பேசியிருக்கலாம் சரி அவங்களும் இந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து மாநாட்டுடைய அழைப்பு இதை கொடுத்தாங்க நான் அந்த மாநாட்டுக்கு போய் கலந்துக்க போகிறது கிடையாது அந்த கூட்டணியில் இருக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தால் அது ஒரு நாகரிகமான பேச்சு எவ்வளோ ஒருத்தவன் வந்து கையில் கொடுத்தான் அப்போ நீங்கள் வந்து எங்கள் மாநில தலைவரை வந்து எப்படி வந்து சிறுமைப்படுத்தி பேசியிருக்கீங்கன்னு பார்த்துருங்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் புரியுதுங்களா எங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக மேடைகளில் நீ ஒரு முறையாவது இது போன்ற விஷயங்களை பேசாதீர்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் அப்போதே எனக்கு தெரியும் என்னடா நம்ம மாநில சிறுபான்மை தலைவர் வந்து இவருக்கெல்லாம் போய் அடைப்பு தேட தராரே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு இருந்தாலும் சரி அரசியல் நாகரீகம் இது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய குறித்தானது ஆகையால் அடைப்புகளை அண்ணன் திருமாவளா நன்னுக்கு மட்டும் தனியாக கொடுத்துருந்தால் அவர் இந்த மாதிரி பேசியிருக்கலாம் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் எல்லா அரசியலுடைய அனுபவம் உள்ளவர்களுக்கும் இந்த அழைப்புதல் தரப்பட்டது என்பதை குறிப்பிடத்தக்கது அண்ணன் து அண்ணன் அவர்கள் இனி ஒரு முறை இது போல சிறுமையான விஷயங்களை பேச வேண்டாம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்